ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி. பொதுமக்கள் கொஞ்சம் ஓரமா நில்லுங்கப்பா. பொதுமக்கள் தள்ளுங்க, எல்லாம் தள்ளுங்க. கயிறை கையில பிடிச்சிருக்கப்பா. கயிறு மட்டும் முடிய மரத்தை இழுக்காதீங்க. அப்புறம் ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி. பாட்டி வரல அழகாப்பா, தள்ளுங்க தள்ளு தள்ளு பொதுமக்கள் தள்ளுங்க. அது ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அந்த வண்டியை பின்னாடி தள்ளுங்க, வண்டியை பின்னாடி வண்டியை பின்னாடி தள்ளுங்க. ஆ கிரேனுக்கு பின்னாடி யாரும் தள்ளுங்கப்பா. வண்டிக்கு இடம் தள்ளுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி. அப்படியே நாலு காரோட கயிறு வச்சு பிடிச்சிக்கலாம். நாலு காரோட போங்க. கயிறு வந்து நாலு காரோட நாலு மணிக்கு கிளம்பு போங்க. ஒரு கிழக்கு வாங்க, ஒரு தெற்கு வாங்க, ஒரு வடக்க, ஒரு மேற்க சுத்தி ஆறு நாலு நாலு மணிக்கு நாலு பேர் வாங்க.
கொண்டு போ, மரத்தை கொண்டு போ, மரத்தை கொண்டு போ. இந்த கைத்தா மரத்தை கொண்டு போங்க.
பாருங்க, எங்கிட்ட எங்கிட்ட மரம் எங்கிட்ட வந்து பாருங்க, எங்கிட்ட மரம் எங்க பார்த்து அதை கும்பிட்டு.